மதுரை விளாச்சேரியில் நடைபெற்ற திருமதி. சசிகலா அவர்களது 71-வது பிறந்தநாள் தினத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு. பாபு பரமேஸ்வரன் ஜி மேடையில் உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
இன்று மதுரை விளாச்சேரியில் என்ற கிராமத்தில் அகில இந்திய மருதுபாண்டியர் பேரவை என்ற அமைப்பின் நிறுவன தலைவர் கண்ணன் அவர்கள் அழைப்பின் பேரில்
களஞ்சியம் வாங்க. மகளிர் வாங்கியிருக்கீங்க. சரி, அடுத்து
உசிலம்பட்டி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐயப்பன் அவர்கள் மற்றும் அகில இந்திய நாடார் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவர் பொதுச் செயலாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் மற்றும்
அடுத்து வாங்கம்மா தவமணி. லட்சுமி வாங்க.
யாதவ பேரவை அமைப்பின் நிறுவனர் ராமமூர்த்தி அவர்கள்
லட்சுமி வாங்க. அடுத்து
மற்றும் பல முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் 71வது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையிலே மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் இந்த பகுதியிலே பல சாதனைகள் புரிந்தவர்களுக்கு
வாங்கம்மா சாந்தி. அடுத்து
விருது வழங்கும் விழாவும் இனிதே நடைபெற்றது.
கொடுத்துருங்க.
அத்துணை மக்களின் ஒத்துழைப்போடும் அத்துணை தலைவர்களின் ஒத்துழைப்போடும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தியிருக்கின்றோம்.
டோக்கனை கொடுத்துருங்க.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தாய் சின்னம்மாவின் ஆலோசனை பெற்று ஒரு மாபெரும் இயக்கமாக உருவாக வேண்டும் அதிமுக என்ற ஒரு நல்ல ஒரு குறிக்கோளையும் கோரிக்கையும் இதன் முன்பு இந்த ஊடகங்கள் மூலமாகவும் மக்களின் வாழ்வாதாரம் நல்ல முறையிலே அமைக்கப்பட வேண்டும், ஒரு விடியல் அரசு நிச்சயமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த கோரிக்கையும் இந்த காணொலி மூலமாகவும் இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
பேர் கூப்பிடுற மட்டும் வாங்க, வரிசையா நில்லுங்க, அவசரப்படாதீங்க. அம்மா இருங்க, தயவுசெய்து இந்த மாதிரி குப்பரை வந்தாங்கன்னா ஒரு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இருக்காது.
மேலும் எப்படி ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழகத்திலே சிங்கப்பெண்ணாக வலம் வந்த புரட்சி தாய் அம்மா அவர்களின் பின்னால் நிழல் போல இருந்து அத்துணை ஆலோசனைகளையும் வழங்கி சிறப்பாக செயல்பட்டார்களோ அதே போல புரட்சி தாய் சின்னம்மா மீண்டும் உருவெடுத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து சமுதாய மக்களின் ஒரு சக்தியாக உருவெடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி கொடியை நாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் முன்பாக வைக்கின்றோம்.
தயவுசெய்து உட்காருங்க. பேர் கூப்பிடுறவங்க மட்டும் வாங்க. சுமதி யாரு? சுமதி யாருமா? உங்க பேர் என்னம்மா? அம்மா தயவுசெய்து இப்படி நிற்காதீங்க, கன்ஃபியூஸ் பண்றீங்க பாத்தீங்களா?
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அனைத்து என் தொப்புள் குடி உறவுகளுக்கும் வணக்கம்.
பேர் சொல்லி கூப்பிடுறாங்க வாங்க, எல்லாரும் போகணும்.
இன்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய 71வது பிறந்த நாள்.
கொஞ்சம் இளைஞர்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த தாய்மார்கள் அப்படி உட்கார வைங்க.
இந்த பிறந்த நாள் அன்று அத்துணை தமிழ் குடிகளும் ஒன்றிணைந்து ஒரு அரசியல் ஆளுமையை உட்கார வைக்கணுன்றது எங்கள் எல்லாரோடைய ஆசை.
இளைஞர்கள் கொஞ்சம் அப்படி வாங்கப்பா. இந்த தாய்மார்கள் அமர வைங்க.
இந்த இடத்துல நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா அவருடைய பெருமைகளையும் அவங்களுடைய ஆளுமைகளையும் அவங்க பின்னாடி இருந்து எப்படி வந்து நம்முடைய அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய உற்ற தோழியாகவும் ஒரு தாயாகவும் இருந்திருக்காங்க.
பேர் சொல்றவங்க இங்க வாங்க. அடுத்து யார் பேரு? ஏம்பா என்ன இப்படி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த தாயாகன்றது நான் மட்டும் சொல்லலை, அம்மாவே வந்து ஒரு இன்டர்வியூல, ஒரு ஆங்கில இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க.
உட்காருங்க.
சசிகலா அம்மா வந்து சின்னம்மா வந்து ஒரு எனக்கு ஒரு தாய்க்கு தாயா நிகராக இருந்து எனக்கு ஊக்குவித்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க அரசியல் ஆளுமை கூட வந்தால் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், பெருமையாகவும் இருக்கும், தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை உண்டு இருக்கும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க.
மீண்டும் ஒரு முறை அவங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கொள்ளி நீண்டு நேர்ந்தோறும் வாழும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு சின்ன கேள்வி, 2026 தேர்தலில் நம்ம சின்னம்மாவோட பங்கு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அது மக்கள் கையில் தான் இருக்குது. சின்னம்மா மக்கள் மனசு வச்சாங்கன்னா கண்டிப்பாக சின்னம்மா ஆளுமை வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்லை. கூடிய விரைவில் அவங்க ஆளுமை அதிகாரத்தில் உட்காருவாங்க. அதுதான் எங்களுடைய ஆசையும் கூட. இது வந்து ஒரு சமூகம் சார்ந்து ஜாதியை சார்ந்து மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் குடிகளின் ஆசையும் விட ஒரு பெண் அதிகாரத்தில் வந்தால் யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அம்மா அதிகாரத்தில் இருந்து பல மாற்றங்கள் தமிழ்நாட்டில் உண்டாயிருக்கு. இப்போ உள்ள திராவிட ஆட்சியில் உங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு சீர்கேடாக இருக்குன்னு தெரியும்.
முருகேசன் முருகேசன் வாங்க, முருகேசன் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
அதனால அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் வந்து இந்த இடத்துல வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டாகும்.
முருகேசன் முருகேசன் மட்டும் போங்க,
நன்றி.
நன்றி, வணக்கம்.
முருகேசன் மட்டும் வாங்க.
வணக்கம். நான் முக்குலத்தோர் தேசிய கழகம் நிறுவன தலைவர் SP ராஜா.
இல்லைன்னா ஓரத்தில்
இன்றைக்கு திருப்பரங்குன்றம் விளாச்சேரியில் நடக்கக்கூடிய அகில இந்திய மருதுபாண்டியர் பேரவையின் சார்பாக நடைபெறக்கூடிய இன்றைக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் 71வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்வது மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
இங்க கொஞ்சம் பொறுமையா கொடுங்க.
இந்த நேரத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கைகாட்டிய நபர்தான் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் வரக்கூடிய சக்தி அம்மா இடத்தில் விரைவில் வரும். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்
இப்போ சப்போஸ் அம்மா காட்டுற ஆள் தான் சிஎம்மாக வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அம்மாவே சிஎம்மாக வரணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் கை காட்டியவர் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். நாளை இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு பெண்மணியாக, ஏற்கனவே ஒரு பெண்மணி ஆண்டதினால்தான் தமிழ்நாடு பசுமை வளமாக இருந்தது. அதே போல இந்த பெண்மணியும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மீண்டும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் பிறந்தார்கள் என்றதை விட அனைத்து சமுதாயத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைமையாக இருக்கிறார். சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றால் அனைத்து மக்களுக்கும் நல்லதாக இருக்கும். இந்த தமிழ்நாடு மீண்டும் நல்ல ஒரு வளமான ஒரு மாநிலமாக அமையும் என்பது இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்ததில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.